இல்ல திலகா, நான் மனசுல நினைச்சது சரியா தப்பான்னு தெரியல. இருந்தாலும் உன்கிட்ட ஒரு வார்த்தை சொல்றேன். நம்ம ராணி பொண்ணுங்க ரெண்டு பேர் இருக்காங்களே, அதுல ஒரு பொண்ணை நம்ம பையங்களுக்கு எடுத்தா என்ன? என்ன திலகா, கேட்கக்கூடாத கேட்டுட்டனும்? உன் பசங்களுக்கு பெரிய இடத்துல இருந்து பொண்ணு எடுக்கணும்னு நினைச்சிட்டு இருந்திருப்ப. இருந்தாலும் என் தங்கச்சிங்கெல்லாம் பாவம் திலகா. இன்ன வரையும் நான் அவங்களுக்குன்னு எதுவுமே பண்ணது கிடையாது. அவங்களுக்கெல்லாம் ஏதாவது பண்ணணும்னு தோணுது, அதுக்காக தான் கேட்டேன்.
ஏங்க, இதில் எனக்கிட்ட கேட்குறதுக்கு என்ன இருக்குது சொல்லுங்கள்? அதுவும் என் நாத்தனார் பொண்ணுங்களை எடுக்கிறதுக்கு நான் ஏதாவது சொல்லுவேனா? எனக்கும் நல்லது தானேங்க என் நாத்தனார் பொண்ணுங்களை எடுக்கிறது.
என்ன திலகா சொல்ற? அப்ப என் தங்கச்சி பொண்ணுங்களை நம்ம பையன்களுக்கு எடுத்தா உனக்கு வந்து பிரச்சனையே கிடையாது.
ஏங்க, இதில் எனக்கு என்னங்க பிரச்சனை? என் நாத்தனார் பொண்ணுங்க என் கூட இருக்கிறது தான் எனக்கு சந்தோஷம்.
என்ன திலகா சொல்ற? அப்ப ராணி பொண்ணுங்களே ஏதாவது ஒரு பொண்ணை நம்ம பையனுக்கு பேசி முடிச்சிடலாமா?
எனக்கு என்னங்க பிரச்சனை? நான் இப்போவும் சொல்கிறேன், ஏன் ராணி பொண்ணு ஒரு பொண்ணை தான் எடுக்கணும்னு தான் சொல்லலை. ரெண்டு பொண்ணுமே ரெண்டு பசங்களுக்கு எடுங்களேன். நான் என்ன வேண்டாம் நான் சொல்கிறேன்?
நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல திலகா, நீ இது மாதிரி சொல்லுவேன்னு. நான் என்ன சொல்லுவேன் எது சொல்லுவேன்னு நினைச்சிட்டு தான் உன்கிட்ட இதை கேட்டேன்.
ஏங்க, இதை பற்றி நீங்கள் என்கிட்ட பேசாமல் இருந்ததுனால நானே உங்கள்கிட்ட பேசியிருப்பேன்.
என்ன திலகா சொல்ற?
ஆமாங்க, நான், ராணி, செல்வி, அப்புறம் வளரு எல்லாரும் ஒன்றா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கையில தான் சோனி வந்தா. பார்க்க அம்புட்டு அழகாக இருக்குங்க. சின்ன பிள்ளையில பார்த்தது இப்போ தான் பார்க்குறேன். அவ்வளோ பெரிய பொண்ணு ஆகிட்டா தெரியுமா? அவளை நம்ம பெரியவனுக்கு முடிக்கலாம்னு நானே நினச்சிக்கிட்டு இருந்தேன் இதை பற்றி உங்கள்கிட்ட பேசணும்னு.
என் பொண்டாட்டி நீயே சொல்லிட்டல, இப்ப சொல்றேன், கண்டிப்பா சோனி தான் நம்ம வீட்டு மருமக. கோயில் திருவிழா முடியட்டும், என் தங்கச்சி முதல்ல பேசி முடிச்சிடுறேன்.
ஏங்க, கோயில் திருவிழா முடிகிறவன் ஏன் காத்திருக்கணும்? அத்தையும் மாமாவும் வரட்டும், அவங்கள்ட்டையும் கலந்து பேசிக்கிட்டே நம்ம செல்விக்கிட்டையும் ராணிக்கிட்டையும் பேசிடலாம்.
எனக்கு செல்விக்கிட்டையும் பேசணுமா?
ஆமாங்க, அவளும் தான் பெரிய மனுஷி ஆகி போயிட்டாளே, அவள்கிட்டயும் ஒரு வார்த்தை பேசணுமா இல்லையா? என்னதான் இருந்தாலும் சோனியை எடுத்து வளர்த்தவ அவ தானே.
அதுவும் சரிதான் திலகா. என்னம்மா பேசுறா தெரியுமா? எங்க அம்மா மாதிரியே பேசுறா.
ஆமாங்க, அப்படியே எங்கள் அத்தையை உரிச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கிறா. என்ன பொறுமை, என்ன தெளிவு, அவ்வளோ பொறுமையாக பேசுகிறாங்க. நம்மளாலாம் முடியாது. நானும் எங்கள் அத்தை கூட இவ்வளோ நாள் இருந்திருக்கேன், இந்த அளவுக்கு பொறுமையாக நானாக இருந்தது இல்லைங்க.
ஆமா திலகா, அவ செய்யறதையும் அவ பேசுறதையும் பார்த்தா ஒரு சில நேரத்துல எங்க அம்மாவை பாக்குற மாதிரியே இருக்கு.
ஏங்க, இப்போ நம்ம ராணி மகள்களை எடுக்கணும்னு பேசிக்கிட்டு இருக்கோம். மூத்தவ வளரு, அவள் பொண்ணுங்களை எடுக்காம ராணி மகள்களை எடுக்கிறோமேன்னு எதுவும் நினச்சிக்குவாளோ வளரு?
என் தங்கச்சி 4 பேருங்கள ஒருத்தி மட்டும் தான் அவன் சொல்றதை கேட்க மாட்டா. எல்லாம் அந்த தங்கம் தான். மற்றபடி இந்த 3 பேரும் நம்ம சொல்றதை தான் கேட்பாங்க. அதெல்லாம் பேசினா புரிஞ்சுக்குவா வளரு.
இல்லைங்க, எனக்கு ஒரு மாதிரி சங்கட்டமாக இருக்குது. இது எப்படி அவள்கிட்ட போய் சொல்கிறது?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை திலகா, நீ எதுவும் பேசாத. அம்மா வரட்டும், அம்மாட்ட சொல்லி பேச சொல்லலாம், சரியா?
ம், சரிங்க.
நம்ம எப்பயாச்சும் ஊருக்குன்னு கிளம்பணும்னா இந்த ப்ராஜெக்ட் ஒர்க் தான் கொடுப்பாங்க. இத்தனை ப்ராஜெக்ட் ஒர்க் கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் நான் எப்போ போய் முடிப்பேன்? இங்கே வேறு 10 டேஸுமே ஃபங்க்ஷன் சொன்னாங்க. எப்படி இந்த ப்ராஜெக்ட் ஒர்க்லாம் முடிக்கிறது? ஐயோ கடவுளே. ஹாய் அக்கா, உள்ளே வரலாமா? வா சோனி, எப்போ காலேஜ்லேருந்து வந்த? நான்லாம் முதல்ல வந்துட்டேங்க. நீங்களாம் இன்னும் ஃப்ரெஷ்ஷாக ஆகலைன்னு சத்யா சொன்னோம். அதனால தான் சரி நீங்கள் ஃப்ரீ ஆகிட்டு அதுக்கப்புறம் பேசலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஓ அப்படியா, சரி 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 வா வந்து உட்காரு. இல்லைக்கா பரவாயில்ல, நான் வரும்போது ஏதோ ஃபோனில் பேசிகிட்டு இருந்தீங்க போல இருக்கு. நீங்கள் பேசிகிட்டு இருங்க, நான் அப்புறமாட்டி வந்து வேணா பேசுகிறேன். ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை சோனி, நான் யார்கிட்ட பேசலாம் இல்லை. எனக்கு ப்ராஜெக்ட் ஒர்க் கொடுத்துருந்தாங்க, அதை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தேன். நானே எனக்கு பேசிகிட்டு இருந்தேன். ப்ராஜெக்ட் ஒர்க்கா? ம் ஆமாம் சோனி, ப்ராஜெக்ட் ஒர்க் தான். அதுதான் ஃப்ரெண்ட் மெசேஜ் பண்ணியிருந்தா, அதை பார்த்து நானே எனக்கு பேசிகிட்டு இருந்தேன். சரி நீ வா வந்து உட்காரு. எங்கக்கா கீர்த்தி அக்காவை காணோம்? அவளும் அவன் ஃப்ரெண்ட் சார்லதாவும் ஓடி பிடிச்சி விளாண்டுட்டு இருந்தாங்க. பாரு தலையை வலிக்கணும்னு நான் பக்கத்து ரூம்ல தான் படுத்திருந்தா. நீ பாத்தியா இல்லையா அவளை? இல்லைக்கா நான் யாரையும் பார்க்கல. வந்தாக்களே பெரியமாவையும் அத்தையும் தான் பார்த்தேன். மாமாவை கூட இன்னும் பார்க்கல. அப்புறம் ஃப்ரெஷ் ஆகிட்டு சாப்பிட்டு இப்போ உங்களை தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்க்குறேன். ஓ அப்படியா, சரி சரி. ஆமாம் சத்யா சொன்னா உங்களெல்லாம் ஃபோன் யூஸ் பண்ண விட மாட்டாங்களா, மாடர்ன் ட்ரெஸ்லாம் போட விட மாட்டாங்கன்னு சொன்னா? ஆமாக்கா அப்படிதான். ஃபோன் யூஸ் பண்ணலாம், யூஸ் பண்ணக்கூடாதுன்னா சொல்ல மாட்டாங்க. பார்க்கலாம், கொஞ்ச நேரம் தான் பார்க்கலாம். ரொம்ப நேரம் பார்த்தோம்னா அப்புறம் அதையே வச்சு திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. ட்ரெஸ்ஸும் அப்படி தான். வெளியில் போனால் வந்தால் சுடிதார், அப்படி இல்லைன்னா தாவணி பாவாடை தான் போடணும். மாடர்ன் ட்ரெஸ்லாம் போடக்கூடாது. ஜீன்ஸ் பேண்ட்டு டிஷர்ட் எதுவுமே போடக்கூடாது. இது மாதிரி நைட் ட்ரெஸ் மட்டும் போட்டுக்கலாம். ஆனால் அங்கெல்லாம் அப்படி இல்லை சோனி, நம்ம எந்த ட்ரெஸ் வேணால் போடலாம். எங்கள் அம்மா அப்பாலாம் எதுவும் சொல்ல மாட்டாங்க. அக்கா நீங்கள் இருக்கிறது லண்டன்க்கா, அதுவும் இல்லாமல் பெரியம்மாவும் பெரியப்பாவும் அவ்வளோ ஸ்ட்ரிக்டாலாம் இருக்க மாட்டாங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தானே உங்களை இப்போவும் வச்சிருக்காங்க. ம் அதுவும் சரிதான். ஆனால் அக்கா நீங்கள் லண்டன்லேருந்து வந்த பொண்ணு மாதிரிலாம் இல்லை, ஏதோ எங்கள் ஊர் பொண்ணு மாதிரி தான் இருக்கீங்க. சுடிதாரு, ஜுவல்ஸு, பொட்டு அழகாக இருக்கீங்க தெரியுமா? ஆமாம் ஆமாம், என்னைய பார்த்தா தான் வில்லேஜ் கேர்ள் மாதிரி இருக்குது. உன்னையும் சத்தியாலாம் பார்த்தா மாடர்ன் கேர்ள் மாதிரி தான் தெரியுறீங்க. அட போங்கக்கா நீங்கள் வேறு. இந்த நைட் ட்ரெஸ் வாங்குறதுக்கே நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு தெரியுமா எங்கள் அம்மாட்ட. ஆமாம் சோனி, நீ எந்த இயர் காலேஜ் படிக்கிற? ஃபஸ்ட் இயர் தாங்க படிக்கிறேன். நானும் ஃபஸ்ட் இயர் தான் படிக்கிறேன். அப்புறம் ஏன் என்னை மட்டும் அக்கா அக்கான்னு சொல்கிறேன்? எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. நீ நார்மலாக என்னை ஆர்த்தினே கூப்பிட. இல்லைக்கா, என்னதான் இருந்தாலும் நீங்கள் என்னையோட 3 மாதம் மூப்பு, உங்களை எப்படி நான் பேர் சொல்லி கூப்பிடுறது? ஏ சோனி, நீ எந்த காலத்தில் இருக்க? இப்போ இருக்கிற ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபே வாடா போடா வாடி போடின்னு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. நம்ம ரெண்டு பேருக்கும் 3 மாதம் தான் டிஃப்ரென்ஸ். அதுக்கு போய் நீ என்னை அக்காங்கிற வாங்குங்கிற போங்கிற, எனக்கு இது பிடிக்கவே இல்லை. என்னை நார்மலாக ஆர்த்தினே கூப்பிடு சரியா? ம் சரி ஆர்த்தி. இப்போ எப்படி இருக்கு ஆர்த்தின்னு கூப்பிடும்போது? இங்கே இருக்கிற வரையும் நம்ம ரெண்டு பேரும் நல்லா ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம். அதுக்கப்புறம் தான் அக்கா தங்கச்சியெல்லாம். ஓகே? ம் சரி ஆர்த்தி. ஆமாம், எங்கள் ஊர் உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா? ம் ரொம்ப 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 பிடிச்சிருக்கு. இந்த ஊரை, செல்வி சித்தியா, ராணி சித்தியா, அதுக்கப்புறம் அத்தை மாமா, மாமா பசங்க, சத்யா, ஒன்றை எல்லாரையும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னது மாமா பசங்களையும் பிடிச்சிருக்கா? ஏ ஆர்த்தி பத்தியா வாயிலேருந்து உண்மை வந்துருச்சு. ஏ பைத்தியம் போடி, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. உங்களை எப்படி பிடிக்குமோ அதே மாதிரி தான் அவங்களையும் பிடிச்சிருக்குன்னு சொன்னேன், வேற எதுவும் இல்லை. ஏய் நடிக்காத ஆர்த்தி, மாமா பசங்களை எதுவும் பிடிச்சிருக்கா என்ன சொல்லு? இல்லை சோனி, பிடிச்சிருந்தாலும் நான் ஓப்பனாக சொல்லிடுவேன். அப்படி யாரையும் இன்னும் நான் பார்க்கல. மாமா பசங்களை பார்த்தாலும் அந்த ஃபீலிங்ஸ் வரல எனக்கு. என்னது ஃபீலிங்ஸா? ஆமாம் சோனி, ஒருத்தவங்கள பிடிச்சி இவங்க நம்ம லைஃப் பார்ட்னரை வந்து நல்லா இருக்கும்ல அப்படின்னு தோணணும். அது மாதிரி எனக்கு இன்னும் யார் மேலேயும் ஃபீலிங்ஸ் வரல, அதை தான் சொன்னேன். உனக்கு யார் மேலேயும் அந்த ஃபீலிங்ஸ் வந்திருக்கா? அப்படி பார்த்தா நமக்கு அவங்க மேலே நம்ம கோவிலுக்கு போகும்போது தான் அந்த ஃபீலிங்ஸ் வந்துச்சு.
என்ன சோனி, நீ சிரிக்கிறத பார்த்தா ஆல்ரெடி உனக்கு அந்த ஃபீலிங்ஸ்லாம் வந்துருச்சு போல இருக்கே. யாரடி உன் ஆளு? ஏ ஆத்தி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏதோ ஃபீலிங்ஸ்லாம் வரும்னு சொன்னால அதை நினச்சி பார்த்தேன், அதனால சிரிச்சேன். இல்லையே, நீ சிரிக்கிறத பார்த்தா அப்படி தெரியலையே. ஆல்ரெடி உனக்கு அந்த ஃபீலிங்ஸ்லாம் வந்த மாதிரில தோணுது. இல்லை ஆர்த்தி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி அதை விடு. ஆமாம், உன்கிட்ட தாவணி பாவாடைலாம் இருக்கா? ஏன் ஆர்த்தி, உனக்கு தாவணி பாவாடை வேணுமா? ஆமா ஆர்த்தி, நான் காரில் வரும்போது பார்த்தேன், நிறைய பொண்ணுங்க தாவணி பாவாடை போட்டு சடை பின்னி போட்டு அதில் பூவெல்லாம் வச்சு அழகாக இருந்தாங்க. எனக்கும் அந்த மாதிரிலாம் ட்ரெஸ் பண்ணணும்னு ஆசை. ஆனால் அங்கெல்லாம் அதிகமாக யாரும் இது மாதிரி பண்ண மாட்டாங்கல்ல, அதனால நான் பண்ணுறதில்ல. இப்போ இங்கே வில்லேஜில் தானே இருக்கோம், அது மாதிரி பண்ணலாம்ல. இப்போ என்ன, உனக்கு தாவணி பாவாடை போட்டு ஜடையெல்லாம் பின்னி பூ வைக்கணும் அதானே? ம் ஆமாம் சோனி. 10 நிமிஷம் வெயிட் பண்ணு, நான் எங்கள் ரூமில் என்னோட தாவணி பாவாடையெல்லாம் இருக்குது, நான் எடுத்துகிட்டு வரேன். ம் சரி சோனி, சீக்கிரம் எடுத்துகிட்டு வா. என்னோட ப்ளவுஸ்லாம் உனக்கு செட் ஆகுமான்னு தெரியல, இருந்தாலும் எடுத்துகிட்டு வரேன், நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். ம் சரி சோனி. அங்கே நம்ம ரிலேட்டிவ்ஸ் யாருமே இல்லாமல் ஒரு மாதிரி இருந்துச்சு. இங்கே வந்து இவ்வளோ பேரை பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் கூட என்னமோ நினச்சேன். சத்தியமும் சரி சோனியும் சரி நல்லா பேசுகிறாங்க. என்ன வளர் மட்டும் இருந்து வெங்காயம் நறுக்கிட்டு இருக்கா, மற்ற யாரையும் காணோம். வீட்டுக்குள்ள சத்தமே இல்லாமல் இருக்கு இவ்வளோ பேர் இருந்தோம். என்ன வளரு, நீ மட்டும் இருந்து வெங்காயம் நறுக்கிட்டு இருக்க, மற்ற யாரையும் காணோம். என்ன இவ்வளோ வெங்காயம்? பிரியாணி செஞ்சு தரீங்களான்னு ஹரி தம்பி கேட்டுச்சானி. அதனால தான் ராணி மற்ற வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கா. என்னை வெங்காயம் அரிஞ்சு தரியான்னு கேட்டா, அதனால தான் அரிஞ்சு கொடுத்துட்டு இருக்கேன். வாங்க நீ உட்காருங்க. என்னது பிரியாணியா? யாரு, ஹரி கேட்டானா? ஆமா, நீ மரும பிள்ளையெல்லாம் வந்தாங்களே, ராணி என்ன செஞ்சு தரட்டும் நைட்டுக்கு அப்படின்னு கேட்டாலாம். அதுக்கு சின்ன மருமையன் தான் எனக்கு பிரியாணி பிடிக்கும் செஞ்சு தரீங்களா அப்படின்னு கேட்டுச்சான். சரி மரும பிள்ளை கேட்டுச்சு, செய்யாமல் இருக்க முடியாதுல்ல, அதனால தான் எல்லாருமே சேர்ந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீ அட ஏன் வளரு, அவன் கேட்டான்னா இப்போ பிரியாணி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? சாதாரணமாக இட்லியோ தோசையோ செஞ்சிருக்கலாம்ல, அதை விட்டுட்டு ஏன் இப்போ இவ்வளோ வேலை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இருக்கட நீ, பிள்ளைங்கெல்லாம் எப்பவுமே நம்ம வீட்டில் இருக்குதுங்க, என்னைக்காவது வருதுங்க, வரும்போது ஆசைப்படுறதை கேட்கறத செஞ்சு கொடுக்கணுமா இல்லையா? அதுக்குன்னு காப்பு கட்ட இன்னும் 2 நாள் தான் இருக்குது, அதுக்குள்ளே கவுச்சி எடுத்து ஆக்கணுமா? இன்னும் 2 நாள் சுத்தம் பண்ணாதான் வீடை சுத்தம் பண்ணி முடிக்க முடியும். அதை விட்டுட்டு இப்போ கவுச்சி எடுத்து ஆக்கிக்கிட்டு இருக்கீங்க, இது நல்லாவா இருக்கு வளரு? இருக்கட்டும், நீ ஒரு ஆளாக இருந்து சுத்தம் பண்ணுறதுதான் கஷ்டம். இப்போதான் இத்தனை பேர் இருக்கமே, ஆளுக்கு ஒரு வேலையை பார்த்தா முடிய போகுது. வாங்க வந்து உட்காருங்க. சரி கொண்டா வளரு, நான் நறுக்கி தரேன். இருக்கட்டும், நீ காலையிலேருந்து இருந்து இருந்து எனக்கும் எரிச்சலாக வந்துருச்சு. இவளுங்களும் எனக்கு எந்த வேலையும் வைக்க மாட்டாங்க. இப்போ யாச்சும் இந்த வெங்காயத்தை நறுக்கி கொடுக்க சொன்னாங்களே, அதனால தான் நறுக்கிட்டு இருக்கேன். நீங்க இருங்க, நீ நான் நறுக்கி கொடுக்குறேன். இப்போ ஆளுக்கு ஒரு வேலையை பார்க்குறீங்க, நான் மட்டும் சும்மா இருக்கேன். எனக்கு எரிச்சலாக வருமா இல்லையா? நீ கூட நான் நறுக்கிறேன். இல்லை நீ பரவாயில்ல, நீங்க இருங்க, நம்ம பேசிக்கிட்டு இருக்கலாம். நீங்க என்னோட பேசிக்கிட்டு இருங்க, நானே நறுக்கிறேன். சரி வளரு, நான் உனக்கு கேட்குறேன், நீ தப்பா எடுத்துக்காத. என்ன நீ இப்படியெல்லாம் பேசுறீங்க? நீங்க என்ன சொன்னா நான் தப்பா எடுத்துக்க போறேன்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்க என்ன சொன்னாலும் நான் தப்பா எடுத்துக்க மாட்டேன். எதா இருந்தாலும் கேளுங்க. நானும் உங்க அண்ணனும் ஒரு முடிவு பண்ணியிருக்கோம். அத்தை வரபடி தான் உன்கிட்ட சொல்லலாம்னு நினைச்சோம், இருந்தும் மனசு கேட்க மாட்டேது. உன்கிட்ட சொல்லிடுறேன், நீ எதுவும் தப்பா எடுத்துக்காத. ஏதாவது குறை இருந்தாலும் சொல்லிடு. ஐயோ அண்ணி, ஏன் இப்படியெல்லாம் பேசுறீங்க? நீங்க பார்த்து வளர்த்த பொண்ணுனா நான் ஏன் குறை சொல்ல போறேன்? எதா இருந்தாலும் சொல்லுங்க நீ. ராணி மகளு 2 பேர் இருக்காங்கல்ல, அதுல பெரியவளை என் மகனுக்கு முடிக்கலான்னு நாங்கள் 2 பேரும் பேசிக்கிட்டு இருந்தோம். அதை தான் உன்கிட்ட எப்படி சொல்றதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். நீ என்ன சொல்ற? என்ன நீ சொல்றீங்க, ராணி மகளையா? ஆமா வளரு, நம்மெல்லாம் திக்கால் திக்கால் போய் ஆளுக்கு ஒரு பொழப்ப பார்த்துக்கிட்டு ஒரு நிலைமைக்கு வந்துட்டோம். ஆனா இன்னும் ராணியும் செல்வியும் அம்மா அப்பாவை பார்த்துக்கிட்டு இப்படியே இருக்கிறாள்கள்ல, அவளுக்கு கஷ்டத்தை குறைக்கணும்னா நம்ம இப்படி ஏதாவது ஒரு வழி பண்ணாதானே உண்டு. ம் ஆமா. நீ என்ன இவ ஒரு மாதிரி வாட்டமா பேசுறா? இவளுக்கு இதுல சந்தோஷம் இல்லையோ? ஒருவேளை இவன் மகளை நம்ம பையனுக்கு கேட்போம்னு நினைச்சிட்டு இருந்திருப்பாளோ? என்ன வளரு, மூஞ்சி ஒரு மாதிரி வாடி போயிடுச்சு.
ஏன் இதுல உனக்கு சந்தோஷம் இல்லையா? ஐயோ அண்ணி, நான் ஒன்றும் அப்படி சொல்லலையே. சந்தோஷம் தான். தங்கச்சி மகளுக்கு இப்படி ஒரு வாழ்க்கை அமைகிறதுனா எனக்கும் சந்தோஷம் தானே. இல்லை வளரு, இப்போ நாங்கள் எடுத்த முடிவுனால உனக்கு மனசுல எதுவும் சங்கடம் இருந்தாலும் சொல்லிடு. அதை விட்டுட்டு மனசுலயே வச்சுக்கிட்டு இருக்காத. எதா இருந்தாலும் பேசிக்குவோம். ஐயோ அண்ணி, இதுல எனக்கு என்ன சங்கடம்? தங்கச்சி மகளுக்கு நல்ல இடத்துல வாக்கப்பட்டு போகணும்னு தான் நானும் நினைச்சிக்கிட்டு இருந்தேன். இது உங்க வீடா இருக்கும்போது எனக்கு சந்தோஷமா இருக்காதா? வளரு, என்னை கொஞ்சம் பாரு. என்ன நீ உண்மையை சொல்லு. இப்போ நான் சொன்னதுல உனக்கு உண்மையுமே சந்தோஷமா? ஆமா நீ, உண்மையுமே எனக்கு சந்தோஷம் தான். பொய் சொல்லாத வளரு. என் நாத்தனாருங்க மூஞ்ச பார்த்தே நான் கண்டுபிடிச்சிருவேன் அவங்க சந்தோஷமா இருக்காங்களா இல்லை கஷ்டத்துல இருக்காங்களான்னு. நீ இப்போ உண்மையுமே சந்தோஷப்படலையே, ஏன்? இல்லை நீ, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. உண்மையுமே எனக்கு சந்தோஷம் தான். எங்க அதை என் மூஞ்ச பார்த்து சொல்லு. உன் மூஞ்ச பார்த்தாவே தெரியுதே உனக்கு சந்தோஷமே கிடையாது. ஏன்? ஏன் வளரு, எதுக்கு இப்போ அழுகுற? ஒன்றும் இல்லை, நீ வெங்காயம் நறுக்கிறல்ல, அதுதான் கண்ணி தண்ணி வருது. என்னது, வெங்காயம் நறுக்கிறதுனால தான் இப்படி அழுக வருதா? உண்மையை சொல்லு, என்ன நினச்சிக்கிட்டு இருந்த உன் மனசுல? எதுக்கு பண்ணி அழுதுட்டு இருக்க? இல்லை நீ, இப்போ நீங்கள் எதை நினச்சி தங்கச்சி பொண்ணுங்கள யாராவது ஒரு ஆளை எடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னு எனக்கு புரியுது. இருந்தாலும் எனக்கு மனசு கேட்க மாட்டேதானே. நானும் நினச்சி வச்சிருந்தேன் நம்ம பொண்ணுங்கள ஒரு பொண்ணை உங்கள் பையனுக்கு கொடுக்கணும்னு. ஆனால் நீங்கள் இப்படி சொல்லும்போது மனசு ரொம்ப கஷ்டமா இருக்க நீ. ஏன் வளரு, இப்போ எதுக்கு நீ அழுதுட்டு இருக்க? நீ சொன்னா எனக்கு புரியாதா? இப்போ நான் உன்கிட்ட சொன்னதே இதனால தான். நீ ஏதாவது மனசுல நினச்சிட்டு இருப்பேன்னு தான் நான் உன்கிட்ட கேட்டேன். அதுக்கு ஏன்டி இப்படி அழுதுட்டு இருக்க? அழாத. இல்லை நீங்க இப்படி சொல்றதுனால நான் ஒன்றும் இப்படி சொல்லலை. நீங்க சொல்றதுக்கு முன்னாடியே நான் நினச்சிக்கிட்டு தான் இருந்தேன். அண்ணன் பசங்களுக்கு நம்ம பொண்ணுல ஒரு பொண்ணை கட்டி கொடுக்கணும், அதை அண்ணன்ட்ட கேட்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். சரி, பொண்ணுங்களுக்கு தான் என்ன வயசு வரலைன்னு தான் கேட்காம இருந்தேன். ஆனால் நீங்க அதுக்குள்ளேயும் இவ்வளோ பெரிய முடிவு எடுப்பீங்கன்னு எனக்கு தெரியாத நீ. வளரு, முதல்ல அழுகிற நேரத்து யாராவது பார்த்தாங்கன்னா எதுவும் நினைச்சுக்க போறாங்க. வளரி, இப்போ நான் என்ன சொன்னேன்? என் மூத்த மயனுக்கு ராணியோட மூத்த மகளை எடுக்கலாம்னு சொன்னேன். ரெண்டாவது மயன் இருக்கான்ல, அவனுக்கும் உன் பொண்ணுங்கள ஒரு பொண்ணை கொடு. என்ன நீ சொல்றீங்க? ஆமா வளரு, நான் மூத்த பையனுக்கு தான் சோனி எடுக்கிறேன்னு சொன்னேன். ரெண்டாவது பையன் இருக்கானே, அவனுக்கும் உன் பொண்ணுங்கள ரெண்டு பேர்ல யாராவது ஒரு ஆளை கொடு, சரியா? ரொம்ப சந்தோஷம் நீ. இதை பத்தி என் வீட்டுக்கார்ட்ட நான் இன்னைக்கே பேசுறேன். சரி வளரு, நானும் உங்க அண்ணன்ட்ட இதை பத்தி எடுத்து சொல்றேன். ம் சரி அண்ணி. ஆமா, தங்கமாவும் உன் மயனும் சாயந்தரமே வந்துருவாங்கன்னு சொன்னா எங்க ஆளே காணோம்? ஆமா நீ, நாங்களும் வந்தாக்களே ஃபோன் பண்ணோம் சபரிக்கு. இது மாதிரி அம்மாவை கூட்டிட்டு சாயந்தரம் வந்துடுறேன்னு சொன்னான். ஆனா இன்னும் ஆளை காணோம். ராணிக்கு சொல்லி ஃபோன் பண்ண சொல்லலாமா? ஆமா வளரு, மணி ஆயிடுச்சுல, இருக்க இருக்க நேரம் ஆயிட்டே இருக்கு. இன்னும் ஆளை காணோம். வருவாங்களா வரமாட்டாங்களான்னு தெரிஞ்சுக்கலாம்ல. ஃபோன் பண்ணி கேட்க சொல்லு. அக்கா, வெங்காயம் நறுக்கிட்டியா? அண்ணி, தூங்கி எந்திரிச்சிட்டீங்களா? எப்போ வந்தீங்க? நான் வரதெல்லாம் இருக்கட்டும், அவன் தான் சின்ன பையன், தெரியாம கேட்கறான் கவுச்சு எடுத்து ஆக்க சொல்லி. நீயுமா எடுத்து பண்ணிக்கிட்டு இருப்ப?
நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.